பேராற்றலும் பேரறிவும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களையும் வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற ஜோதிடர் வெற்றிபாலன். VETRI ASTRO TV நேயர்கள் உங்கள் அனைவரையும் நாள்தோறும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய ராசி பலனை பற்றி பார்ப்பதற்கு முன் இன்றைய பஞ்சாங்க நிலவரத்தை பார்ப்போம். தமிழ் குரோதி வருடம் ஆனி மாதம் பதினேழாம் நாள் திங்கட்கிழமை, ஆங்கிலம் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிகளை என்ன என்று பார்ப்போம். முதலாவதாக மேஷ ராசியை பார்ப்போம். மேஷ ராசியை பொறுத்தவரை அவர்களுடைய குணம் வந்து ஒரு அன்பும் பாசமும் கலந்த குணமாக தான் இருக்கும். யார் எதை கேட்டாலும் உடனே இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, செஞ்சு கொடுத்துருவாங்க. தனக்கு செய்கிறத விட மற்றவங்களுக்கு செய்கிறதுக்கு அதிகமாக அவங்க ஈடுபடுவாங்க. அதில் இப்பொழுது வெளியூர் பிரயாணம் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த டைம் காலகட்டத்தில் அது சாத்தியமாகும். நிறைய பேர் வெளியூர் பயணம் செய்வாங்க, வெளிநாடு பயணங்கள் செய்வார்கள். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடந்து கொண்டு இருக்கும். அந்த சுப நிகழ்வுகளுக்கு சுப செலவுகள் ஏற்பட்டு கொண்டு தான் இருக்கும். இராணுவத்தில் இருப்பவர்கள் அதிக மரியாதையுடன் கௌரவமுடன் தாயகத்துக்கு திரும்பி மறுபடியும் இராணுவத்திற்கு செல்வார்கள். தன் மனைவி மக்களுடன் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு சூழல் இப்பொழுது ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அரசு வழிகளில் செலவினங்கள் ஏற்படும். அது நல்ல செலவாக தான் இருக்கும், ஒரு சேவிங்ஸாக தான் இருக்கும். தொழில் முன்னேற்றம் அடைபவர் அடை அடையக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் மேஷராசி நேயர்களுக்கு உண்டு. மேஷத்தை பொறுத்தவரை ஒரு எண்பது சதவீத நபர்களுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜியாக இருந்து இருக்கக்கூடிய காலகட்டம். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் சுகம். அடுத்து ரிஷபராசி நேயர்கள். ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கு அந்யோன்யம் அதிகமாக இருக்கக்கூடும். விவசாயம் மற்றும் விவசாய மக்களுக்கு ஒரு நல்ல செய்திகள் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். தந்தை வழியில் நல்ல ஒரு சுமூக முறை சுமூகமான விஷயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. தொழில் மேன்மை, முதலீடு அதிகமாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு உண்டு. தலைமையேற்றும் நடத்தக்கூடிய சில நிகழ்வுகளை நடத்துவீங்க, நடத்தி வெற்றி பெறுவீங்க. ரிஷபராசியை பொறுத்தவரை ஒரு எழுபது சதவீதம் பேர்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு காலகட்டமாக இருக்கிறது. ரிஷபராசி எதிர்பார்ப்பு. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருக்கிறது மிதுன ராசி. மிதுன ராசி உத்தியோகம் செய்பவர்களுக்கு நல்ல பாராட்டுகளும் ஊக்கங்களும் அதிக சம்பள உயர்வுகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இப்பொழுது அவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. பாராட்டு மட்டுமல்ல, அவர்களுக்கு பதவி உயர்வுகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இப்பொழுது அதிகமாக இருக்கிறது. நீங்கள் பட்ட கடனைகளை எல்லாம் அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டமாக உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. பெரியோர்களால் மூலம் பண வரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மேலும் தாயாரின் உடல்நிலையில் நீங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு கொஞ்சம் உடல்நிலைகள் உபாதைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. அதை வந்து உடல் சின்ன சின்ன உபாதைகள் தான் வரும், சரி செஞ்சுக்கலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு எழுபத்தஞ்சு சதவீத நபர்களுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜியாக நடந்து கொண்டிருக்க காலகட்டம் தான் அவர்களுக்கு மிதுன ராசியை பொறுத்தவரை கண்டிப்பு. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருக்கின்ற ராசி கடகராசி. கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வளர்ச்சியில் மேன்மையும் புகழும் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருந்து கொண்டிருக்கிறது. ஹார்ட்வேர்ஸ் அண்ட் இந்த செங்கல் மணல் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல அதிகமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மருத்துவத்தில் நல்ல செல்வாக்கும் பேரும் புகழும் பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் இப்பொழுது மருத்துவத்துறையை சார்ந்தவர்களுக்கு இருக்கிறது. வட்டி தொழில் செய்பவர்கள் மற்றும் பேங்க்கு இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாக இருக்கும். ஆன்மீக சுற்றுலா, கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தொண்ணூறு சதவீத நபர்களுக்கு ஒரு அற்புதமான பாசிட்டிவான எனர்ஜி நடக்கும். கடகத்தை பொறுத்தவரை உயர்வு. அடுத்தபடியாக சிம்ம ராசியை பற்றி பார்ப்போம். சிம்ம ராசியில் உங்களுக்கு வரன் தேடுபவர்கள் யாராக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் வரன் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் அதிகமாக உண்டு. உத்தியோகம் செய்பவர்களுக்கு நல்ல பேரும் புகழும் பாராட்டும் கூட கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்கிறது. ஆன்மீகத்தில் நாட்டமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படுகிறது. பத்திரப்பதிவு செய்பவர்கள் உங்களுக்கு நிச்சயமாக சில சிம்மராசி நேயர்கள் கண்டிப்பாக பத்திரப்பதிவு அலுவலகத்துக்கு சென்று பத்திரங்களை பதிவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அது எந்த ஒரு பத்திரம், அதாவது வீடு வாங்குறதோ இல்லை விற்கிறதோ அல்லது கடன் போடுவதோ ஏதாவது ஒரு நிகழ்வு அவர்களுக்கு அந்த பத்திரத்துறையின் மூலமாக நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அதிகமாக உண்டு. சிம்மராசியை பொறுத்தவரை ஐம்பது சதவீ எண்பது சதவீதம் மேன்மைக்குரியவர்களாக இருப்பார்கள். அதில் சிம்மராசியை பொறுத்தவரை மேன்மை. அடுத்தபடியாக நம்ம பார்க்க இருக்கிறது கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திராசிரமம் நடைபெறுகிறது. அவர்கள் மௌனமாக இருப்பது மிகவும் நன்று. உற்றார் உறவினரிடத்தில் அதிகமாக வாக்குவாதங்கள் வேண்டாம். வேலையில் நாம் உண்டு நம்ம வேலையை உண்டுன்னு பார்த்துக்கிட்டு போங்க. மற்றபடி அடுத்தவங்க வேலையில் நீங்கள் தலையிடாதீங்க. உங்களுக்கு தேவையில்லாத அங்கே தொல்லைகள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே உங்களுக்கு கடன்கள் ஏதாவது வர வேண்டி இருந்தால் அது வரும். கடன்கள் யார்கிட்ட கொடுத்துருந்தீங்கன்னா அது இப்போ திரும்பி வரத்துக்குண்டான வாய்ப்புகள்லாம் உண்டு. இது ஒரு லாபம் தான் உங்களுக்கு. மற்றபடி நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அறுபது சதவீத நபர்களுக்கு நன்மைகளும் மேன்மைகளும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அடுத்து துலா ராசி. துலா ராசியை பொறுத்தவரை மனம் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். கேளிக்கை, இந்த சினிமா நடவடிக்கை, சினிமாக்களுக்கு செல்வது, சுற்றுலா செல்வது, இல்லது பொருட்காட்சி செல்வது, அதுபோல் ஒரு மனம் மகிழ்வாக நிகழ்வாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அவர்களுக்கு இருக்கிறது. பெண்களுக்கு பதவி உயர்வுகள்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் காவல்துறையில் இருக்க பெண்கள், இராணுவத்தில் இருக்கிற பெண்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மன மகிழ்ச்சியான செய்திகள்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு வந்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் அதிகமாக உண்டு. இதே கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும், கலைத்துறை சார்ந்த குறிப்பாக பெண்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் நல்லா பயன்படுத்திக்கிங்க. சிறு வியாபாரம் செய்யக்கூடிய சிறு வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் தர நாளாக தான் இந்த நாள் அமைந்து கொண்டிருக்கிறது. துலாமை பொறுத்த வரைக்கும் ஒரு எண்பத்தஞ்சு சதவிகிதம் மேன்மையும் உயர்வும் அடையக்கூடிய நபர்கள் இருக்கிறார்கள். அதில் துலா ராசியை பொறுத்தவரை மேன்மை. நாம் அடுத்து பார்க்க இருக்கின்ற ராசி விருச்சிகம். விருச்சிக ராசியை பொறுத்தவரை திருமணத்துக்காக காத்திருந்தவர்களுக்கு அருமையாக திருமணம் காலகட்டமாக அமைய இருக்கிறது. உங்களுக்கு வரன்கள் கைகூட கிடைக்கும். நீங்கள் வந்து அடுத்து கீழ் திருமண நாட்கள்லாம் குறிக்க வேண்டியது தான். அதேமாதிரி பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. வேலையில் செய்பவர்களுக்கு பதவி உயர்வுகள் அதிகமாக வழங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்கின்றது. கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு நல்ல கலைநயத்தோட பாராட்டுகளும் வாய்ப்புகளும் அதிகமாக மேலோங்கி இருக்கிறது. பெண்களை பொறுத்தவரை ஆடை, ஆபரணங்கள் இவைகளெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம் அவர்களுக்கு இருக்கிறது. பிள்ளைகள் மூலம் நல்ல ஒரு செய்திகள் வரும். பிள்ளைகள் மூலமாக அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசியை பொறுத்தவரை எண்பது சதவீத நபர்களுக்கு நல்ல அதிர்ஷ்ட பலனாக அளிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. விருச்சிகம் சந்தோஷம். அடுத்து தனுசு ராசியை பார்ப்போம். தனுசு ராசியை பொறுத்தவரை தந்தை மூலம் நல்ல ஒரு செய்திகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையினோட தந்தையின் மூலமாக நிறைய விஷயங்கள் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. யாராவது ஏதாவது ஒரு நிகழ்வுக்கு வேலைக்கு போகணும், ஒரு அப்ளிகேஷன் போடணும்னா உங்கள் அப்பா மூலியமாக அவங்க கையில் துட்டு வாங்கி போய் கொடுங்க, நூறு சதவீதம் ஜெயிப்பீங்க. அதே மாதிரி புதிய ஆடைகள் வாங்குவதற்கும் ஆபரணங்கள் வாங்குவதற்கும் வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள் வாங்கி சேர்ப்பதற்குண்டான நாட்களாக இந்த நாட்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு அதிகமாக உண்டு. திருமண வரன்கள்லாம் அமையக்கூடிய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கும் உண்டு. சொந்த ஊர் பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. மாமியார் வீட்டில் வரவு, அதாவது மாமியார் வீட்டு மூலியமாக நீங்கள் கட்டின மனைவி மூலியமாக அவர்கள் மூலமாக ஏதாவது ஒரு வரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. தனுசு ராசி நேயர்களுக்கு உறவினர்கள் மூலியமாக நல்ல செய்திகளும் நல்ல ஒரு சுப நிகழ்வுகளும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. தனுசு ராசியை பொறுத்தவரை எண்பத்தைந்து சதவீத நபர்களுக்கு மேன்மையும் நன்மையும் நடக்கக்கூடிய நாளாக தான் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. தனுசு ராசி மேன்மை.
அடுத்தபடியாக நாம் பார்க்கின்ற ராசி மகர ராசி. மகர ராசியை பொறுத்தவரை தொழில் வளம் மேன்மை அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. கட்டிடத் தொழில் பிரம்மாண்டமாக செய்யக்கூடியவர்கள் அவர்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு ஆற்றல் மிகுந்த நாட்களாக இப்பொழுது அவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. வீடு, நிலம், சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மகர ராசி நேயர்களுக்கு இருக்கிறது. குழந்தைகள் மூலம் நல்ல வரவுகளும் செல்வாக்குகளும் பாராட்டுகளும் நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு குழந்தைகள் மூலம் மன மகிழ்ச்சிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. அரசு மூலமாக ஏதாவது நீங்கள் கட்ட வேண்டிய சலுகைகள், வரி பாக்கிகள் இது ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக உங்களிடத்தில் வந்து வசூல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. அதுக்கு நீங்கள் விரயமாகும் உங்களுடைய பணம். மகர ராசியை பொறுத்தவரை எழுபத்தஞ்சு சதவீதம் நல்லது நடக்கும். அவர்களுக்கு இயற்கையாகவே நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கும். ஆகையால் அவர்கள் வாழ்வில் நன்மை. அடுத்து கும்பராசி. கும்பராசியை பற்றி பார்க்க என்றால் அவர்களுக்கு இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல வாய்ப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேன்மையும் நன்மையும் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. உயர்கல்வியில் நல்ல ஒரு சாதனைகள் படைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. உயர்கல்வி உங்களுடைய பிள்ளைகள் உயர்கல்வி தேடி படிப்பாங்க. நல்ல விஷயங்கள் உயர்கல்வி மூலியமாக நிறைய விஷயங்கள் பாராட்டுகள்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலையில் மாற்றம், இடம் மாற்றம், தொழில் மாற்றம் இதையெல்லாம் வாய்ப்பு ஏற்படக்கூடிய காலகட்டமாக கும்பராசி நேயர்களுக்கு இருக்கிறது. மலை சார்ந்த முருகன் கோயில் சென்று வழிபாட்டு வந்தால் உங்களுக்கு இதிலிருந்து கொஞ்சம் வழி விளைபட வாய்ப்பெல்லாம் உண்டு. அதேபோல் தந்தையால் தந்தையார் மூலம் நல்ல ஒரு செய்திகள், அவர்கள் மூலம் லாபகரமான ஒரு சில விஷயங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கும்பராசியை பொறுத்தவரை எழுபத்தைந்து சதவீத நபர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. கும்பராசி வந்து தவிப்பு. அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது மீனராசி. மீனராசியை பொறுத்தவரை தனவரவு தாராளமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனங்கள்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு நல்ல பாராட்டுக்கள், நிறைய விஷயங்களை புதிய முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு உண்டு. குழந்தைகள் படிப்பில் நல்ல கவனம் செலுத்துவார்கள். படிப்பில் நல்ல பேரும் புகழும் வாங்குவார்கள். ஆன்மீக பயணத்தில் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள்லாம் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். மீனராசியை பொறுத்தவரை எண்பது சதவீத நபர்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு ஆற்றலும் வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய காலகட்டம். மீனராசி பொறுப்பு. இந்த பன்னிரெண்டு ராசிகளையும் பார்த்து கவனித்த அனைத்து நண்பர்களுக்கும், இதை வாட்ச் பண்ணி வந்த இவ்வளோ அத்தனை நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.